இப்போ தலையணை பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம என்ன சைஸுக்கு நம்ம தலையணை ரெடி இருக்கோ அந்த சைஸ், இப்போ ஒரு 14க்கு 25, அது வந்து சராசரியாக எல்லாருக்கும் பயன்படுற தலைகாணி. இப்போ அந்த சைஸில் நம்ம வந்து ஒரு துணியை வந்து ரெண்டா மடிச்சு 14க்கு 25 அளவில் மடிச்சு 4 பக்கம் செவ்வக வடிவுங்கிறதுனால நம்ம 3 பக்கம் முதல்ல தைச்சிட்டு ஒரு பக்கம் இது தலை சருகு அமுத்துறதுக்கு கேப் விட்டு நம்ம தைச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த கேப்ல நம்ம இந்த சருகை ஃபுல்லா அமுத்தி ஃபில் பண்ணிக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவைப்படுதோ ஒரு கிலோல இருந்து 1.5 கிலோ வரைக்கும் அந்த கொள்ளளவு, அந்த பை எவ்வளோ கொள்ளளவு பிடிக்குதோ அந்த அளவுக்கு ஃபில் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ணிட்டு மேல அந்த கவரை தைச்சிடலாம். தையல் தெரிஞ்சவங்க தையல் இயந்திரத்தில் தைச்சுக்கலாம், தெரியாதவங்க நம்ம கையிலேயே தைச்சு எடுத்துக்கலாம். தைச்சிட்டு அதை நம்ம தினசரி தூங்கி எந்திரிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் எவ்வளவு நாள் பயன்படுத்தலாம்? 3 வருஷம் வருமா, 2 வருஷம் வருமா? கண்டிப்பா கிடையவே கிடையாது. ஒரு 2-3 மாசம், அதாவது நம்ம ஒரு பைக்கு அந்த நான் சொன்னேன் இல்லையா 14 × 24 அந்த சைஸ்ல ஒரு 1.5 கிலோ சருகு நம்ம பில் பண்றோம்னா கிட்டத்தட்ட 6 மாசம் வரைக்கும் உங்களுக்கு வரும். 3ல இருந்து 6 மாசம் வரைக்கும் வரும். 6வது மாசத்துல இருந்து இதோட பவரும் குறைஞ்சிரும், இதோட தடிமனும் குறைஞ்சு அமுங்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் தூக்கி எறிஞ்சலாமா, யூஸ் பண்ணலாம்னா கண்டிப்பா யூஸ் பண்ணலாம். ஜஸ்ட் சாதாரண மற்ற தலையணை மாதிரி தான் இருக்கும். இதோட மருத்துவ குணம் இருக்காதுன்னா குறைய ஆரம்பிச்சிடும்.